நபி ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் திவ்யா mari selvaraj அவங்க இப்போ தான் என்ன கேட்டாங்க, என்னது இது, நானா பிடிச்சது மேலே போகணுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த படத்தில் காஸ்டியூம் டிசைன் தான் வந்து அவங்க திவ்யாவோட தங்கச்சி தான் சொன்னா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. பண்ணதானே அது என்னோட ஊர், அது என் ஊர், அவங்க சேலம். அவங்க எப்படி காஸ்டியூம் டிசைன் பண்ணிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க நன்றி. எனக்கு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே. திவ்யா வந்து எனக்கு நல்லா தெரியும். நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சு காதலிக்க ஆரம்பிச்ச காலகட்டத்தில் சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். விஷயம், நானும் திவ்யாவும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்துக்கு போனோம். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார்னு சொல்லிட்டு படம் ஃபேமிலியாக போயிருந்தோம். அப்போ தங்கமீன்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. கொஞ்ச நாள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் படத்தை கூட்டிட்டு போயிருந்தோம். உள்ள உட்காந்து படம் ஆரம்பிச்சு vijay சேதுபதி சார் காட்ட கூட செய்யல. அதுக்கு எங்கள் டைரக்டர் வந்து ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்து, டேய் எங்கடா இருக்கு படம் பார்த்துட்டு, டேய் வெளியே வராங்க, புக்கு வாங்கிட்டு வராங்க. புக்கை வாங்கிட்டு வந்து அது என்ன இருக்கான்னு பார்த்து சொல்கிறாங்க சொன்னாரு. எனக்கு நான் எழுந்துச்சு வெளியே வந்துட்டேன். எழுந்துச்சு வெளியே வந்து அப்போ நான் புக்கை தேடி கண்டுபிடிச்சி புக்கை பேசி நானும் சாரும் பேசிட்டே இருந்து படமே முடிஞ்சிருச்சு. படம் முடிச்சுட்டு வெளியே வந்தாங்க. அப்போ தான் அவங்க வந்து சினிமாக்குள்ள இருந்துக்கிட்டே சினிமாவை பற்றி ஒரு டைரக்டர் வந்து பேசிட்டு இருக்கிற விஷயம்லாம் அவங்க பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. நான் ஒவ்வொரு படத்துக்கும் டிக்கெட் கேட்டு கெஞ்சுவாங்க என்கிட்ட. நான் அப்புறம் சென்னை வந்துட்டேன்ல, அஸ்மின் நினைச்சா எல்லா படத்துக்கும் டிக்கெட் வாங்கி கொடுக்கணும் நம்புறது இல்லை. நானே தங்கமீன் மாதிரி டிக்கெட் டைரக்டர் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அவங்க கேட்கறது எந்த ஊருக்கு டிக்கெட் கேட்பாங்க, அந்த அதுதான் எங்க போய் பார்ப்போம். ஆனா கஷ்டப்பட்டு எப்படியா யார்ட்டையாவது சொல்லி டிக்கெட் வாங்கி வாங்கி கொடுத்தா அவங்க கூட்டத்துக்கு நின்று நின்று பார்த்து வருவாங்க. சினிமா பிரியர்களா இருந்தாங்க ரொம்ப. எனக்கு அதுதான் கல்யாணம் பண்ணதுக்கு ஒரே ரீசன், அவங்க அம்மா வீடு மூணு பேருமே கலையை ஈர்க்கக்கூடிய ஆட்களா இருந்தாங்க. கலையை நம்புனாங்க. கலையின் வழி யார் உரையாடினாலும் ஒரு ஆர்ட் ஃபார்ம் வழி பேசக்கூடிய மனிதர்களை ரொம்ப ரொம்ப நம்புனாங்க. என்கிட்ட அது ரொம்ப தாராளமா இருந்துச்சு. அதனால என்னை ரொம்ப தாராளமா நம்பிட்டாங்க. இன்னைக்கு நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சொன்ன மாதிரி எனக்கு வந்து ரொம்ப எமோஷனலான ஒரே ரீசன் என்னன்னா, நம்ம ஏதோ செஞ்சிருக்கோம், ஒரு நாடக அகாடமி வழி நம்ம ஏதோ ஒன்று செஞ்சிருக்கோம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. நாடக அகாடமி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சாதி மறுப்பு நாடக அகாடமி. ஒரு நாடக அகாடமி வழி நம்ம ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து பயங்கரமான சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வகையில வந்து இன்னைக்கு என் வாழ்க்கையில முக்கியமான நாள், என்னுடைய காதலி என்னுடைய திவ்யாவை வச்சு இந்த படம் அவ மேடையில் வச்சு அவரோட பேர் போட்டு இந்த படம் வருது அப்படிங்கிறது என்னோட கதை. திவ்யா வந்து அவ பேர் போட்டு mari selvaraj ஓட mari selvaraj ஓட வாழ்வில் நடந்த ஆகப்பெரும் துயரத்தை அவள் தயாரிச்சு வெளியிடுறா அப்படிங்கிறது வந்து எனக்கு என் வாழ்க்கையில வந்து இப்படி நடக்கும் நான் நினைச்சு பார்த்ததே கிடையாது. இது வந்து ரொம்ப பிரமிப்பான விஷயம். நான் இன்னைக்கு யோசிச்சுட்டே இருக்கிறதுதான் இதை போடலாமா தூக்கிடலாமா இது வேற மாத்திடலாமாலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கு ரீசன் ஒரே ரீசன் தான், இது என் வாழ்க்கையில மீள முடியாத துயரம் வாழை. இன்னைக்கு மீள முடியாத துயரம் தான் வாழை. இதை வந்து நான் திவ்யா மனைவி பேர் போட்டு பண்றமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன் ரொம்ப நாளா. ரொம்ப நாளா யோசிச்சுட்டே இருந்தேன். அப்ப இதுதான் கரெக்டா இருக்கும், என் பிள்ளைங்களுக்கும் என்னுடைய என்னை புரிந்து கொள்பவருக்கும் இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும்னு நம்பி தான் செஞ்சோம். அதனால இது முக்கிய ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் படமா எனக்கு மாறிடுச்சு.
கடைசியா சொல்லணும்னா ஒன்றே ஒன்று தான், எல்லாம் சொல்ற மாதிரி சந்தோஷ் சார் எனக்கு ஒரு மேஜிக் இருக்கு. காரணம் என்னன்னா ஒரு ஃப்ரீடம். ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து சாங் கேட்கும்போதும் சரி, என்னோட டெப்த்தாக நான் எவ்வளோ நேரம் கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரிச்சு விளையாண்டு ஒன்று ரெடி பண்ணுவோம். நான் படம் முடிச்சுட்டு இருந்தால் பாதி பாட்டு வாங்குவேன். படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டே வாங்க மாட்டேன். ஏன்னா என்னோட விஷுவலை பார்க்கணும், என்னோட வேர்ல்டை புரிஞ்சுக்கணும், என்னோட கதாபாத்திரங்களோட கண்களை வந்து மியூசிக் டைரக்டர் பார்க்கணும்னு நினைப்பேன். ஏன்னா மாம் பரியமால இருந்து நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சுட்டு தான் வாங்கியிருக்கேன். ரஹ்மான் சார்ட்டையும் அப்படிதான் நான் வாங்குவேன். அது ஒரே ரீசன் என்னன்னா, எனக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேர் ஆயிடுவாங்கன்னு பயமா இருக்கும் கதை சொல்லும்போது. தான் கதை டைம்னு சொல்லிட்டு அப்போ படத்தை கொண்டு காட்டுவேன். அப்படி படம் காட்டி தான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கணும். வாழையும் அப்படிதான் பார்த்தேன். வாழை பார்த்த அவரும் அதே அந்த நாள் ஞாபகத்துல இருக்கு எனக்கு. வாழையை வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு வேற மாதிரி பண்ணுவோம் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதுதான் அந்த படத்துல பாடல்கள். நிச்சயமா அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச, எனக்கே நான் அதிகமா கேட்டுட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்துல பாடுறேன். இப்போ அதிகமா என்னை டிஸ்டர்ப் பண்ற பாட்டு வந்து இந்த பாதவத்தின் ஒரு ஒப்பாரி பாடல் இருக்கு. அந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரியல. டக்குன்னு வந்து பேசிக்கிட்டு இருந்தோம், அது டக்குன்னு வந்துச்சு, எழுதிட்டோம். ஆனா அந்த பாட்டு நெஞ்ச போட்டு அறுத்து எனக்கு இப்போ அதிகமா நான் எப்பெல்லாம் எமோஷனல் ஆகணும் அப்பெல்லாம் அந்த பாடல் கேட்டுட்டே இருப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 4-5 சாங்கையுமே போட்டு கொடுத்துருக்காரு. அது போக பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிட்டு இருக்கும்போது தங்க வாழைக்கு பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், கல்கி பண்ணிட்டு இருக்காரு, கரெக்டாக சென்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லி. ஆனா பக்காவா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் படத்துல. ரொம்ப நன்றி சார், எனக்கே ஸ்பெஷலாக பண்றீங்க அப்படின்னு தான் சொல்றாங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட டீம், கேமராமேன் வர முடியல, அவர் வந்து மதுரையில் ஒரு ஷூட்ல இருக்காரு, எடிட்டர் வர முடியல. அப்புறம் வந்து குமார் ஆர்ட் டைரக்டர், எல்லாருமே எனக்கு வந்து இது என் படம் என்னோட விஷயம் அப்படின்னு புரிஞ்சுட்டதுனால ரொம்ப எமோஷனலாகவே எல்லாருமே வேலை பார்த்தோம். இந்த ஆர்டிஸ்ட் நிகிலா விமல், அப்புறம் திவ்யா கோசாமி, அப்புறம் கலையரசன், இவங்க எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஒரு கட்டத்துல வந்து விடமாட்டாரு, இதுதான் படத்தை எப்படிதான் காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பட கதை என்ன மாதிரியான கதை, இது யாரோட கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா டைமும் என்னோட முகத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. இவன் வேற ஏதாவது யோசிச்சுக்கிறான், இது வந்து சினிமாவா நடக்காது, நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க. எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சாங்க. எல்லாருக்கும் நன்றி. கடைசியா சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், mari selvaraj மீது நிறைய இன்னும் கர்ணன், பரியேறும் பெருமாள், மாமன்னன் வந்ததுக்கப்புறம் கூட நிறைய சந்தேகங்கள், நிறைய வந்து குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் இவ்வளோ வேகம், ஏன் இவ்வளோ எமோஷனல், ஏன் இவ்வளோ பேசுறது, என்னடா நீங்க மைக் அடிச்சு என்னன்னா பேசுறீங்களா, ஒரு படம் எடுத்தா நீங்க பெரிய ஆட்களா, இப்படி நிறைய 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 விஷயங்கள் இருக்கும். இதை மட்டும் தான் எடுப்பீங்களா, இதை மட்டும் தான் கேட்பீங்களா அப்படின்னு நிறைய கேள்வி வந்துட்டே இருக்கும். வாழை வந்து அதை பார்க்கும்போது, வாழை படம் பார்த்து முடித்ததுக்கு அப்புறம் என்னை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்ட படம் தான் வாழை. Mari செல்வராஜின் படைப்புகளையும் இந்த mari செல்வராஜோட கேள்விகளையும் இந்த Mari செல்வராஜோட எமோஷனையும் குறைந்தபட்சம் புரிந்து கொள்வதற்கான ஒரு ஸ்பேஸ், என்னை நம்புகிறவர்கள் இன்னும் ஸ்ட்ராங்கா நம்புறதுக்கும், என்னை சந்தேகிப்பவர்கள் குறைந்தபட்சம் என் பக்கம் பார்வையை திருப்பதற்குமான ஒரு உரையாடல் தான் வாழைங்க படம். வாழையின் மூலமாக நாம் ரொம்ப நம்புவது நான் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படிங்கிற முத முத சொல்றேன் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. வாழை நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். முதல் பாடல் ரிலீஸ் ஆகுது, அடுத்தடுத்த பாடல் ரிலீஸ் ஆகும். இந்த படம் வந்து ஆகஸ்ட் 23 ரிலீஸ் ஆகுது. நிச்சயமா இது நீங்க எங்கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டீங்க, உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி mari selvaraj என்ன மாதிரி படம் எதிர்பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு நிறைய இடத்துல டிராவல் பண்ணும்போது மக்கள் கேட்க வச்சு தெரியும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு படமாக வாழை இருக்கும். இவ்வளவு நேரம் வந்து உங்களோட என்ன சொல்றது, நிச்சயமா இது வந்து ஒரு எமோஷனலான விஷயமா தான் இருக்கும், இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்கும் நம்பி எல்லாருமே இவ்வளவு நேரம் காத்திருந்து விஷயத்தை பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றி. யாராவது மிஸ் பண்ணியிருந்தா, யாராவது வந்திருந்தா, அப்போ அருண் ஒரு ப்ரொடியூசர் ஆகிட்டாரு. யோசிச்சு பார்த்தா ரெண்டு பேருமே தூக்கிட்டு அலைஞ்சிருக்கோம். பையன் மனசு தூக்கிட்டு ஒரு 50-60 கம்பெனி அலைஞ்சிருப்போம். ஒரு 10-15 ஹீரோட்ட கதை சொல்லியிருப்பேன். அப்பெல்லாம் கூட இருந்து இன்னைக்கு அவர் வந்து மாவீரன் ஒரு படம் எடுத்து ப்ரொடியூசர் ஆகிட்டாரு. இப்போ அடுத்து ஒரு படம் நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரும் இன்னைக்கு அவர் ப்ரொடியூசராக இருக்கா, நான் டைரக்டரா இருக்கேன் அப்படிங்கிற சந்தோஷமா இருக்கு. இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் என்ன எப்படி நடக்குது அப்படின்னா தீவிர நம்பிக்கையிலும் உழைப்பிலையும் அதிகமான உழைப்பிலையும் கனவை நோக்கிய ஒரு பயணத்திலும் நடக்குது. அதை நாங்களாம் வந்து ஒரு பெரிய முன்னுதாரணமா இருக்கோம் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்கு. எல்லாருக்குமே நன்றி. யாரையாவது விட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க. நிச்சயமா வாழை இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற படமா இருக்கும். ரொம்ப நன்றி.